முதல் உலகப் போரை முடிவுக்கு கொண்டுவந்த முக்கிய உடன்படிக்கை வெர்சாய்ஸ் உடன்படிக்கை ட்ரீட்டி ஆஃப் வர்சாய் ஆகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கையெழுத்தானது. இது மைய நாடுகளுக்கும் ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி மற்றும் துருக்கி நேச நாடுகளுக்கும் இடையே போர் நிலையை முடிவுக்கு கொண்டுவந்தது. முக்கிய உடன்படிக்கைகள். ஒன்று. வெர்சாய்ஸ் உடன்படிக்கை ட்ரீட்டி ஆஃப் வர்சாய். இது ஜெர்மனிக்கும் நேச நாடுகளுக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கையெழுத்தானது. இது ஜெர்மனி மீது கடுமையான நிபந்தனைகளை விதித்தது, அதன் இராணுவ வலிமையை குறைத்தது, இழப்பீடு வழங்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியது மற்றும் சில பிரதேசங்களை இழந்தது. இரண்டு. செயின்ட் ஜெர்மைன் உடன்படிக்கை Treaty of Saint Germain en Laye. இது ஆஸ்திரியாவுடன் கையெழுத்தானது. ஆஸ்திரியா ஹங்கேரி பேரரசு பிரிந்த பிறகு ஆஸ்திரியா தனி நாடாக உருவானது. மூன்று. ட்ரையனான் உடன்படிக்கை ட்ரீட்டி ஆஃப் ட்ரியனான். இது ஹங்கேரியுடன் கையெழுத்தானது. ஹங்கேரி தனது நிலப்பரப்பில் பெரும்பகுதியை இழந்தது. நான்கு. நியூரெல்லி உடன்படிக்கை ட்ரீட்டி ஆஃப் நெயுலி சூர்சென். இது பல்கேரியாவுடன் கையெழுத்தானது. ஐந்து. செவ்ரெஸ் உடன்படிக்கை ட்ரீட்டி ஆஃப் செவ்ரா. இது ஒட்டோமான் பேரரசுடன் கையெழுத்தானது, ஆனால் துருக்கியால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, பின்னர் லொசான் உடன்படிக்கையால் மாற்றப்பட்டது. இந்த உடன்படிக்கைகள் முதல் உலகப் போருக்குப் பின்னரான ஐரோப்பாவின் புவியியல் மற்றும் அரசியல் வரைபடத்தை மாற்றியமைத்தன, மேலும் பல புதிய நாடுகள் உருவாவதற்கு வழிவகுத்தன.